மாவட்ட அலுவலகங்களில் மாமேதை டாக்டர் அம்பேத்கருடைய நினைவு நாள் இன்று ஒவ்வொரு பகுதியிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நினைவு நாளில் அவருடைய புகழை போற்றுகின்ற வகையில் அவருக்கு மனரலையும் வைத்து திருவள்ளுப்புறத்திற்கு மாலை அணிவித்து மலர் தொகுதி இந்த நிகழ்ச்சி எல்லா இடங்களும் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கு இது தலைமை கழகத்துடைய ஆணைப்படி நடைபெறுகிற நிகழ்ச்சி என்பதை நான் விளைவிக்கிறேன் குறிப்பாக இராணுவம் என்பது உண்மையை மறைக்கும் கற்பனை கற்பனைவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்க கூடாது இளைஞரின் எழுச்சி நாயனாக எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற தலைவர் விஜய் அவர்கள் இன்று சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் ஆகவே இளைஞரில் எழுச்சி நாயகன் மட்டுமல்ல எதிர்கால தமிழகத்தை ஆளும் சக்தியாக தமிழக மக்களால் உருவாக இருக்கிறது என்பதை மகிழ்ச்சி கொடுத்தேன் நன்றி அவசரப்பட்டு வணக்கம்